கோவை கிருஷ்ணா கல்லுாரி சார்பில் நடக்கும் கோவை டைஸ் விளையாட்டு விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களுக்கான கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லுாரி, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லுாரி மற்றும் சிஐடி கல்லுாரி மைதானங்களில் நடக்கிறது. இதில் 21 கல்லுாரி அணிகள் பங்கேற்றன. வட்டமலைபாளையம் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லுாரி மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாம் சுற்றுப் போட்டியில் பி.ஏ. இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லுாரி மற்றும் KGISL கல்லுாரி அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த பி.ஏ. கல்லுாரி அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்புக்கு 128 ரன்கள் சேர்த்தது. அணிக்காக பவித்ரன் 56 ரன்கள் எடுத்து விளாசினார். சிவகுரு ஈஸ்வர் 32 ரன்கள் எடுத்தார். வெற்றிக்கு 129 ரன்கள் தேவை என்ற இலக்குடன் களம் இறங்கிய கேஜி கல்லுாரி அணி 19.5 ஓவர்களில் 7 விக்கெட் இழந்து 129 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அணிக்காக சம்ரித் 30 ரன்கள் எடுத்து நிதானமாக விளையாடினார். பி.ஏ. கல்லுாரியின் சிவகுரு ஈஸ்வர் 3 விக்கெட் வீழ்த்தி அசத்தினார். கேஜி கல்லுாரி அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது.
சொன்ன தூக்கி போடுறாங்க. எதுக்குடா சுத்தி சுத்தி போட்டுக்கிறீங்க?
இந்த பால் தான் மட்டும், இந்த பால் மட்டும் தான் உன்கிட்ட கேட்கறேன், வேற எதுவுமே கேட்கல.